பாஜக தொண்டராக பணியாற்ற எப்போதும் தயாராக இருப்பதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் திருவிழாவில் கலந்து கொண்ட அவர், மக்கள் பணியாற்றவே ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்ததாக குறிப்பிட்டார். மேலும் தமிழகத்தில் பாஜக தலைவர் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் தான் தொண்டராக பணியாற்ற தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
நான் தமிழகத்தின் தொண்டராக, பாஜக தொண்டராக நான் என்றைக்குமே பணியாற்ற தயாராக இருக்கிறேன். தலைவராகவே தலைவர் சிறப்பாகவே செயலாற்றி வருகிறார். அதனால நான் தொண்டராக பணியாற்றுவதில் பெருமைப்படுகிற ஆளுநராக இருந்து கூட நானே ராஜினாமா செய்துவிட்டு உங்கள் அக்காவாக வலம் வர வேண்டும் என்று ஆசையோடு வந்திருக்கிறேன்.
கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலின் மாசி கொடை விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனை முன்னிட்டு கோவிலை சுற்றி விளையாட்டுப் பொருட்கள், பலகார கடைகள், காவல் அதிகாரிகளின் சீருடை, தொப்பி உட்பட பல பொருட்கள் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்தன. தலைமை காவலர் முதல் IPS அதிகாரிகளின் சீருடை வரை விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த நிலையில் பாதுகாப்பிற்காக வந்திருந்த பெண் காவலர் உள்பட பலர் சீருடைகளை போட்டி போட்டு வாங்கிச் சென்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் மாசி கொடை விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் மேற்குவங்க ஆளுநர் ஆனந்த போஸ், தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் அறநிலையத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெறும் விழாவில் தினமும் 3 கால பூஜைகள், அம்மன் வீதி உலா நடைபெறுகிறது. கோவில் திருவிழாவையொட்டி வரும் 11ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.